அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்த, அதாவது 26 டிசம்பர் அன்னைக்கு நடந்த கல்கருட சேவையை நாச்சியார் கோயிலில் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஆலயத்தை பற்றிய விவரங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். கோவில் பேரே ஊர் பெயராக அமைஞ்சிருக்கிறது ஒரு சில ஊர்கள் தான் அந்த மாதிரி இருக்குது. அதில் நாச்சியார் கோயிலும் ஒன்று. கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற வழியில் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது இந்த நாச்சியார் கோயில். இந்த தலத்தோட பழைய பெயர் திருநறையூர். ஆழ்வார்களால் மங்களசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. குறிப்பாக இது ஒரு முக்தி தரக்கூடிய தலம். இந்த கோயில் சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்குது. இதனோட ராஜகோபுரம் 5 நிலை. இது சுமார் 75 அடி உயரம் உள்ளது. 5 பிரகாரங்கள் கோயில் இருக்குது இந்த கோவிலில். இங்கே இருக்கிற மூலவர் திருநறையூர் நம்பி என்கின்ற சீனிவாசன். இன்னொரு பெயர் சுகந்தவனநாதன் சொல்கிறாங்க. உற்சவரோட பெயர் இடர்கடுத்த திருவாளன். தாயாரின் பெயர் வஞ்சுளவல்லி மற்றும் நம்பிக்கை நாச்சியார். இங்கே தலவிருட்சம் வில்வ மரம் இருக்குது மற்றும் வகுளம்னு சொல்லக்கூடிய மகிழ மரமும் தலவிருட்சமாக இருக்குது. இங்கே இருக்கிற தீர்த்தங்கள்னு எடுத்துக்கிட்டால் மணிமுக்தா, சங்கர்ஷணம், பிரத்யும்னன், அனிருத்தம், சாம்ப தீர்த்தம் ஆகியவை இங்கே இருக்கிற தீர்த்தங்கள். இங்கே வைகாசன முறைப்படி பூஜை நடக்குது. இதனோட புராண பெயர் சுகந்தகிரி கஷேத்திரம்னு இதுக்கு பேர். இங்கு தாயாருக்குத்தான் முன்னுரிமை அளிக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தோட தல வரலாறை பற்றி இப்போ பார்க்கலாம். திருமால் மேலே தீவிர பக்தி கொண்டார் மேதாவி மகரிஷி. இவர் திருமால் தனக்கு மருமகனாக வரணும், மகாலட்சுமி மகளாகவும் வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. இதுக்காக வஞ்சில மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்கிறாரு. முனிவரோட தவத்தில் மகாலட்சுமி மகிழ்ந்து போகிறாங்க. ஒரு பங்குனி மாத உத்தர நட்சத்திர தினத்தில் அவர் தவம் செஞ்ச மரத்தடியிலேயே குழந்தையாக தோன்றுறாங்க. வஞ்சில மரத்தடியில் கிடைத்த குழந்தை அப்படின்றதால வஞ்சிலவல்லின்னு பேர் வைக்கிறாரு அந்த முனிவர். மகாலட்சுமியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக திருமால் 5 வடிவங்கள் எடுக்கிறாரு. அவங்க பேர் சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன், புருஷோத்தமன், வாசுதேவன்னு 5 வடிவங்கள் எடுத்து ஒவ்வொரு திசையாக போய் அவரை தேடிட்டு வராரு. அப்போ திருமாலோட வந்த கருடாழ்வார் என்ன பண்ணுறாரு, இந்த திருமகள் வஞ்சிலவல்லின்ற பேரோட வளர்ந்துட்டுருக்கிறத பார்க்குறாரு. திருமாலும் மேதாவி மகரிஷின் ஆசிரமம் போய் வஞ்சிலவல்லியை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்றத தெரிவிக்கிறாரு. உடனே முனிவர் என்னோட மகள் சொல்கிறத கேட்டு நீ நடக்கிறதா இருந்தால், அதாவது என்னோடய மகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறதா இருந்தால் நான் உனக்கு என்னோடய மகளை கல்யாணம் செஞ்சு தரேன் அப்படின்னு முனிவர் திருமால் கிட்ட சொல்கிறாரு. அதனால் திருமால் தான் இந்த தலத்தில் மனைவி சொல் கேட்டு நடப்பவராக இருக்கிறாரு. கருடாழ்வாரை முன்னின்று பக்தர்களுக்கு அருள வேணும் அப்படின்னும் அவர்கிட்ட சொல்கிறார்.
அதை ஏற்றுக்கிட்டாரு கருடாழ்வார். இந்த தலத்தில் பிரதான மூர்த்தியாக அதனால்தான் கருடாழ்வார் அருள் பாலிக்கின்றார். பிராட்டி பெயரால் தான் இந்த தலம் நாச்சியார் கோவில்னு அழைக்கப்படுது. மேதாவி முனிவருக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே திருமால் வந்து இந்த தலத்தில் தாயாருக்கே முன்னுரிமை அளிக்கின்றார். அதன்படி தாயாரை மையப்படுத்தி தான் இந்த கருவறையே அமைக்கப்பட்டிருக்கு. பெருமாளை விட சற்று முன்புறம் தாயார் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். இங்கு சகல மரியாதைகளும் முதலில் நாச்சியாருக்குத்தான் தரப்படுகின்றது. பெருமாளும் நாச்சியாரும் ஒரே சன்னதியில் எழுந்தருளி இருப்பது மற்றொரு தனிச்சிறப்பு ஆகும். இவங்களோட கருவறையிலேயே பிரம்மா மற்றும் 4 மூர்த்திகளான பிரத்யும்னன், பலராமன், அதாவது சங்கர்ஷணன் பேர், அனிருத்தன், புருஷோத்தமன், மேதாவி முனிவர், வஞ்சலவல்லி இவங்க எல்லாருமே இருக்காங்க. வீதியுலா செல்லும் போதும் தாயாருக்கு பின்னரே பெருமாள் எழுந்தருள்கின்றார். தாயாருக்கே முதலில் திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. அனைத்தையும் தாயாரே நிர்வாகம் செய்கின்றார் என்பதை உணர்த்தும் விதமாக கையில் கிளி, இடுப்பில் சாவிக்கொத்து வைத்தபடி தாயார் அருள் பாலிக்கின்றார். ஒரு சமயம் நீலன்ற ஒரு குறுநில மன்னர் இந்த பெருமாள் மீது ரொம்ப பக்தி வச்சுருந்தார். தான் வச்சிருந்த பணம் எல்லாத்தையுமே இறைவனோட திருப்பணிக்காகவே செலவு செய்கிறாரு. ஆனால் அவர் வைணவர் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை யாருமே ஏற்றுக்கல. இதனால் அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு பெருமாள் கிட்ட முறையிடுறாரு. இந்த திருமாலும் மனம் வந்து வைணவ ஆச்சாரியாராக வராரு. வந்து நீலனுக்கு முத்ராதானம் செய்து வைக்கிறாரு. முத்ராதானன்றது ஒருவரை பரிபூர்ண வைணவராக ஏற்றுக்கிறதுக்காக அவரோட கைகளில் சங்கு சக்கரம் அச்சிடுறது. ஆச்சாரியாராகவே இந்த சீனிவாச பெருமாள் வந்ததால் 2 கைகளோட இருக்கார். சங்கும் சக்கரமும் முத்ராதானம் செஞ்ச கோலத்தில் முன்புறம் தள்ளியும் சங்கு திரும்பிய நிலையிலும் காணப்படுது. தனக்கு வைணவர்ன்ற அங்கீகாரம் கொடுத்த இந்த தலத்து பெருமாள் மேலே 100க்கும் மேற்பட்ட பாசுரங்களை பாடி நம்பி, அதாவது பரிபூர்ண நற்குணங்கள் நிரம்பியவர் அப்படின்னு பொருள்பட நம்பின்னு அழைச்சி மங்களாசாசனம் செய்தார். இந்த தலத்தில் மட்டுமே திருமால் ஆச்சாரியராக வந்திருந்து முத்ராதானம் செய்து வைத்துள்ளார். மேதாவி முனிவருக்கு அன்று கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டி பெருமாள் இந்த திவ்ய தேசத்தில் மற்ற உபய நாச்சிமார்கள் இல்லாமல் நீலாதேவி அம்சமான வஞ்சுளவல்லி தாயாருடன் மட்டுமே சேவை சாதிக்கின்றார். புறப்பாட்டின் போது தாயார்தான் முன்னே செல்கின்றார், பெருமாள் பின்னே தொடர்கின்றார். முதலில் அன்ன வாகனத்தில் தாயார் புறப்பாடு கண்டருளும் அழகையும் பெருமாள் கல்கருடனிலும் ஒன்றாக சேவை சாதிக்கும் அழகையும் பார்க்கலாம். இந்த கோயில் வந்து கோச்செங்கன் சோழனால் கட்டப்பட்டது. அவர் வந்து சிவன் மேலே உள்ள பக்தியால் 70 சிவாலயங்களை, அதாவது மாட கோயில்களை கட்டி சிவனை வழிபடுறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு வந்து மோட்சம் அடையணும் அப்படின்ற எண்ணம் ஏற்படுது. அதனால் அவர் பெருமாளை வணங்குறாரு. அவருக்கு 2 கரங்களோட காட்சி கொடுக்குறாரு பெருமாள். தனக்கு தனியாக கோயில் கட்டுற மாதிரி பண்ணிக்கிறாரு. அவருக்காக இந்த தலத்தில் சிவன் கோவில் அமைப்பில் யாளிகளுடன் கோபுரத்துக்கு பக்கத்தில் இருந்து பார்த்தா கூட சுவாமி தெரிகிற மாதிரி மாடக்கோயிலாக இந்த கோயிலை கட்டினான் அந்த கோச்செங்கன் சோழன்.
பக்தர்கள் கருவறையை போய் பார்க்கறதுக்கே 3 தொடர்ச்சியான கோபுரங்களை கடந்து தான் போகணும். இடையில வந்து பலிபீடமும் உலோகத்தாலான துவஜஸ்தம்பம்ன்ற சொல்லக்கூடிய கொடிக்கம்பமும் இருக்குது. கல்கருடன் வந்து சாலி கிராமத்தால் ஆனது இங்கே இருக்கிறது. இது தன்னிச்சையாக அதனோட எடையை அதிகரிக்கும் மற்றும் குறைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ராமர், சீதை, லக்ஷ்மணன் மற்றும் ஆஞ்சநேயர் இவங்களுக்கெல்லாம் தனியாக சன்னதி இருக்குது. அதே மாதிரி சக்கரத்தாழ்வாரும் யோக நரசிம்மருக்கும் துணை சன்னதி இருக்குது. மணவாள மாமுனிகள் மற்றும் வேதாந்த தேசிகர் ஆகியோருக்கும் சன்னதி இருக்குது. இந்த கோயிலில் ஒரு பிரத்யேக சொர்க்கவாசல் இருக்குது. கோவிலோட தெற்கு பகுதியில் தலவிருட்சமான மகிழ மரம் வைக்கப்பட்டிருக்கிற நந்தவனம் இருக்குது. மணிமுத்த தீர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு புனித குளம் அல்லது ஒரு பெரிய புஷ்கரணி இங்கே இருக்குது. இந்த கோயிலில் தான் வசந்த உற்சவம், திருக்கல்யாண உற்சவம், முக்கோடி தெப்ப திருவிழா மற்றும் பங்குனி பிரம்மோற்சவம் இதெல்லாமே பெரிய அளவில் பிரம்மாண்டமாக அழகாக கொண்டாடப்படுது. கருடரால் சிறப்பு பெற்ற இந்த தலத்தில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உச்சிக்கால பூஜையில் 2 கருடங்கள் வந்து நைவேத்திய பொருட்களை சாப்பிட்டுட்டு வந்துதான். ஆனால் அது இறந்த பிறகு பிரகாரத்தில் அதுக்காக தனி சமதி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த சன்னதியில் மோட்ச தீபம். இந்த நாச்சியார் கோயிலில் பிரசித்தி பெற்ற இந்த கருடாழ்வார் தனி சன்னதியில் உடலில் 9 நாகங்களை கொண்டு அருள் பாலிக்கின்றார். பங்குனி மற்றும் மார்கழி என வருஷத்துக்கு 2 தடவை மட்டும்தான் வெளியே வர்றாரு. இவரோட எடை வந்து சுமார் 4 டன். கல் கருடனை கருவறையிலேருந்து 4 பேர் எடுத்துகிட்டு வருவாங்க. கருடனோட எடை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குமா. அதனால் அது எண்ணிக்கை 8, 16, 32ன்னு அதிகரித்து 128 பேர் வரைக்கும் அந்த கல்கருடனை சுமக்கிறாங்க. அதே போல் புறப்பாடு முடிந்து கல்கருடனை கருவறையில் வைக்க வரும்போது 128 பேர் தொடங்கி 64, 32, 16, 8ன்னு குறைஞ்சி கடைசியாக 4 பேர் சுமக்கிறது இன்றைக்கும் நடக்குது. இதை ஒரு சிற்பக்கலை அதிசயம்னு சொல்கிறாங்க. இந்த சிலையை வடித்த சிற்பியின் பெயர் மயூர சன்மன்னு பேர். இது வந்து காற்றை சுவாசிக்கக்கூடிய கல் மூலயமா இந்த கருடன் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். இளவயது சிற்பியான மயூரசன்மன் தேர்ந்தெடுத்த பாறைகள் அடுக்கு பாறைகள். இது பூமியின் நீரோட்டங்களுக்கு நடுவில் இருக்குது. அந்த நீரோட்டம் காரணமாக மெல்லிய பாதைகள் அதில் இருக்கும். அதை தேர்ந்தெடுத்து சுத்தப்படுத்தும் போது காற்று வந்து நடுவில் பூந்து போகிற மாதிரி இருக்கும். காற்று அந்த மாதிரி எளிதாக போயிட்டு வரக்கூடிய வழி கிடச்சிதுன்னா இந்த பாறைகள் எல்லாமே சுவாசிக்கும் பாறைகளாக இருக்கும். மனிதருக்கு சப்த நாடிகள் இருக்கிறது போலயே இந்த கற்களுக்கும் நாடிகள் இருக்குது. காற்றை சுவாசிக்கக்கூடிய எந்த ஜீவனும் பூமியின் விசையை எதிர்த்து நடமாடக்கூடியது.
மூலவரின் இடது பக்கத்தில் இந்த பாறைகளை கொண்டு மண்டபத்தை அமைச்சான். அந்த மண்டபத்திலிருந்து பிரகாரத்துக்கு இறங்கக்கூடிய வழி முழுவதுமே அந்த பாறைகளை வச்சே பாதை அமைக்கிறான். மண்டபத்தோட பீடத்தில் பூமியின் விசை எதிர்ப்புறம் இருக்கும்படி அமைச்சிட்றதால கருட சிற்பத்தின் எடை மிக குறைவாக தான் இருக்கும். அதே பாறைகளை கொண்டு வெளிப்பிரகாரம் வரை பாதையாக அமைச்சிடலாம் அப்படின்னு இந்த மயூரசன்மன் ஆலோசனை சொல்கிறான் மன்னனுக்கு. அதன்படியே செய்கிறாங்க. அதனால் அந்த சிற்பிக்கு மூலவரின் உயரத்துக்கும் ஆகுதிக்கும் ஏற்றபடி சுமக்கும் கருடனுக்கும் உருவம் அமைக்கிறான். 1000 மடங்கு எடை அதிகமாக இருக்கும் அது. ஆனால் அந்த எடை இந்த மண்டபத்தில் 10 மடங்கு குறைவாக தான் இருக்கும். கருடன் புறப்பாடு காணும்போது கருடனை தூக்கிறதுக்கு 4 பேர் போதும். மண்டபத்தை விட்டு கீழே இறங்கும்போது தூக்குறவங்க எண்ணிக்கை 2 மடங்காக வேணும். பாதை நெடுக இந்த அடுக்கு பாறை தளத்தில் ஈர்ப்பு விசை பாதியாக பாதியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் மேற்கொண்டு போக போக கருடன் தன் சுய எடையை அதிகரிக்கிறாரு. அதாவது அவருடைய சுய எடையை பெற்று விடுவார். அப்போது தூக்குபவர் எண்ணிக்கையும் 2 2 மடங்காக உயர்ந்துக்கிட்டே போகும். அதே மாதிரி மீண்டும் மண்டபத்துக்கு தூக்கிட்டு வரும்போது அதே எண்ணிக்கையில் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்னு அந்த சிற்பி மயூரசன்மன் மன்னனுக்கு விளக்கி கூறுறான் அன்னைக்கு. அதன்படி தான் இன்றளவுக்கும் நடந்துகிட்ருக்கு. இதற்கு இன்னொரு விளக்கமும் சொல்லப்படுகின்றது. பெருமாள் மேதாவி முனிவருக்கு கொடுத்த வரத்தின்படி தாயார் அன்ன வாகனத்தில் எழுந்தருளுகின்றாள். அன்னமோ நளினமான பறவை, பெருமாளோ கருடனில் எழுந்தருளார். கருடன் பலம் மிகுந்த அதே சமயம் வேகமாக செல்லக்கூடிய பறவை. எனவே கருடன் அன்னத்தின் பின்னே செல்ல வேண்டும். அதனால் கல்கருடனின் எடை கூடிக்கொண்டே செல்கின்றது என்கின்றார்கள். ஆகவே இப்போதும் தாயாருக்கு முதலிடம். இந்த கருடனின் இன்னொரு சிறப்பு 9 நாகங்கள் ஆபரணங்கள் விளங்குவது. எல்லா கருடன்லையும் 8 நாகங்கள் தான் ஆபரணமாக இருக்கும். இங்கே 9வது நாகம் கருடனோட வாலை அலங்கரிக்கின்றது. பொதுவாக கருடனை 8 வகையான ஆபரணங்கள் அலங்கரிக்குது. அந்த ஆபரணங்களை 8 பாம்புகள்னு சொல்கிறாங்க. அது என்னன்றதை இப்போ பார்க்கலாம். ஒன்று பூநூல், அது வாசுகி நாகம். ரெண்டாவது இடது கையில் ஆதிசேஷன். மூன்றாவது அரையில் அணிஞ்சிருக்கிறது தட்சகன்றது. அடுத்தது மாலையாக தொடுத்திருக்கிறது கார்கோடகன்ற நாகம். வலது காதில் பத்மன்ற நாகமும் இடது காதில் மகாபத்மன்ற நாகமும் இருக்குது. திருமுடியில் சங்கபாலன்ற நாகம் இருக்குது. வலது தோள்பட்டையில் குளிகன்ற நாகம் இருக்குது. ஒன்பதாவதாக வாலில் காளி என்ற நாகம் இருக்குது. வியாழக்கிழமைகளில் இந்த கருட பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யும்போது திருமணம் தடைகள் நீங்கும், புத்திர பாக்கியம் ஏற்படும், நாகதோஷம் நீங்கிறதா சொல்கிறாங்க. பிரார்த்தனை நிறைவேறுற பக்தர்கள் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவிச்சு வஸ்திரம் சாத்துறாங்க. சர்க்கரை பொங்கல் படைச்சு நேர்த்தி கடனை செலுத்துகிறாங்க.
ஆண்டுதோறும் மார்கழி பங்குனியில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடக்குது. இந்த விழாவின் போது தான் இந்த கருட சேவை, உலக புகழ்பெற்ற இந்த கருட சேவை உற்சவமும் நடக்குது. ஆலயத்தை காலையில் 7:30 மணிக்கு தான் திறக்கிறாங்க. 7:30 மணிலேருந்து 12:30 மணி வரை திறந்திருக்கும். மாலையில் வந்து 4:30 மணிலேருந்து இரவு 9 மணி வரையும் ஆலயம் திறந்திருக்கும். நாட்டின் பல பகுதிகளிலேருந்து கும்பகோணம் நகரம் ரயில் மூலமாகவும் பேருந்து மூலமாகவும் இணைக்கப்பட்டிருக்கு. அதனால் ரயிலில் வர்றவங்களோ இல்லை பேருந்தில் வர்றவங்களோ கும்பகோணம் வந்துட்டால் அங்கேருந்து நாச்சியார் கோயில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவு தான். அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி. அது நான் இங்கேருந்து நாச்சியார் கோயிலேருந்து தூரம் வந்து சுமார் 107 கிலோமீட்டர். பழங்கள், பூக்கள், மாலைகள், தேங்காய்னு பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் பக்கத்துலேயே கடைகள் நிறைய இருக்குது. எளிதாக வாங்கிக்கலாம். கும்பகோணத்திலேயே ஏராளமான தங்கும் வசதிகள் இருக்குது. இந்த திருநறையூர்னு சொல்லக்கூடிய இந்த நாச்சியார் கோயிலே குடும்பத்தோட சனீஸ்வரன் இருக்கிற ஆலயத்தையும் நம்ம தரிசிக்க முடியும். அதே மாதிரி இந்த நாச்சியார் கோயில்லையே பூந்தோட்டம் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ ஆகாச மாரியம்மன் கோயிலும் புகழ்பெற்றது. புகழ்பெற்ற மற்ற திவ்ய தேசங்களான உப்பிலியப்பன் கோவில் மற்றும் திருச்சேறை இந்த ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. புகழ்பெற்ற ராகு தோஷ பரிகார தலமான திருநாகேஸ்வரம் இந்த நாச்சியார் கோவிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. கும்பகோணம் நகரத்திலும் கும்பகோணத்தை நகரத்தை சுற்றியும் ஏராளமான பாடல் பெற்ற ஸ்தலங்களும் திவ்ய தேசங்களும் இருக்கின்றது. எனவே ஒரு முறை பயணம் செய்தாலே அனைத்து முக்கிய தலங்களையும் எளிதாக பார்வையிட்டு அனுகிரகம் பெறலாம். இந்திரனும் பிரம்மனும் சாபம் நீங்க பெற்ற தலம் இது. ஒரு தடவை பிரம்மதேவன் தன்னுடைய தொழிலை வந்து சரியாக செய்யாததால் முனிவர்களால் சாபம் ஏற்படுது. சிவபெருமானும் பிரம்மனை கைவிட்டுறாரு. அப்போ திருநாரையில் இருக்கிற சீனிவாச பெருமாளை இங்கே இருக்கிற சங்கர்ஷண குளத்தில் நீராடி வழிபடும்போது அவருக்கு அந்த சாபம் விலகுச்சாம். அதே போல் இந்திரனும் தன்னோட மேலிருந்த பாவத்தை போக்குறதுக்கு இந்த தலத்தில் இருக்கிற அனிருத்தன்ற தீர்த்தத்தில் நீராடி சீனிவாச பெருமாளை தரிசனம் செஞ்சு நீண்ட நாள் சாபத்தை போக்கிக்கிறார். அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்க மற்றொரு முக்கிய தீர்த்தமான சாம்ப தீர்த்தத்தில் சப்த ரிஷிகளும் அமர்ந்து சீனிவாச பெருமாளை நோக்கி தவம் செஞ்சாங்களாம். பானுதத்தன்ற அரக்கனும் பகவான் கருணை காட்டி அவனது பாவங்களையும் தோஷங்களையும் தீர்த்தார் அப்படிங்கிறது வரலாறாக இருக்குது. முன்னோர்கள் சாபம் உடனடியாக நீக்கிறதுக்கும், தெய்வ குற்றம் செஞ்சிருந்தாலோ அந்த பழி விலகிறதுக்கும், துஷ்டர்களோட சேர்ந்து செய்யத்தகாத காரியங்களை செஞ்சு எல்லாரோட கோபத்துக்கும் ஆளாகி இருந்தாலும், பஞ்சமா பாதகங்கள் செஞ்சிருந்தா கூட இந்த பெரும் பாவங்களை போக்குறதுக்கு இந்த தலத்துக்கு வந்து இந்த 4 வகை தீர்த்தங்கள்லையும் நீராடி சீனிவாச பெருமாளை சரணடைஞ்சாக்க எல்லாமே விலகிடும்னு சொல்கிறாங்க.
குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தென்றலும் வீசும், மகான்களோட அனுகிரகமும் கிடைக்குமா. சிறப்பு வாய்ந்த இந்த தலத்தில் நாம் வழிபாடு செய்து வாழ்வை வளமாக்கி கொள்வோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.